நம்ம ரெடிமேடாக வாங்குகிற ஃப்ராக் இருக்குல்ல, அதை வந்து கரெக்டாக தைக்கணுன்னா இந்த மாதிரி தைங்க, சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணு. இந்த ஃப்ராக் வந்து வெளியே ரெடிமேடாக வாங்கினது. இது என்னென்னா, நம்ம எவ்வளோ தான் குறுகி தைச்சாலும் அது ஃபினிஷிங்லாம் மாறி வருது. அதனால தான் இந்த பாவாடை மாதிரி இருக்குல்ல, அதுக்கு மேலே உள்ள இதை வந்து பிரித்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு இதில் இருந்து அவளை அந்த பிள்ளைக்கு எந்த அளவு அளவோ அதை வரைஞ்சி அப்படியே ஃபஸ்ட்டே இதில் தைச்சிட்டு அதுக்கு பிறகு நான் ஜாயிண்ட் பண்ண போகிறேன். காட்டுறேன். இதில் மொத்த அளவு இருபத்தி மூணு இருக்குது. எனக்கு பதினெட்டு தான் தேவை. அதனால் இது என்ன பண்ணேன்னா, நடுவில் ஒம்பதை வச்சுட்டு இந்த சைடு ஒம்பது அந்த சைடு ஒம்போதுக்கு ஒரு புள்ளி வச்சுருக்கேன். அதேமாரி பின்னாடியும் வரைஞ்சிருக்கேன். ஷோல்டர் அளவு வந்து இது நாலரை இருக்குது, எனக்கு ரெண்டரை போதும். அதனால் ரெண்டரையில் ஒரு புள்ளி வச்சுருக்கேன். நீ என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம பாக்ஸ் போடுவோம்ல, பாக்ஸ் போட்டு வரைஞ்சி அதில் தச்சுட்டு, ஏன்னா நமக்கு ஃபினிஷிங் மாறாமல் கிடைக்கணுங்கிறதுனால, இல்லாட்டி வேலை ரொம்ப இன்னும் அதிகமாக இருக்குங்கிறதுனால தச்சுட்டு கட் பண்ணி ஜாயிண்ட் பண்ணலான் இருக்கேன். நான் வந்து இது வெளி பாகத்தில் தான் வரைஞ்சிருக்கேன். ஏன்னா நம்ம தைக்க உள்ளே பின்னாடி தை உள்பாகம் வச்சு தைக்கிறம்போது இதில் உள்ளதெல்லாம் மாற வாய்ப்பு இருக்குது. அதனால நான் எல்லாமே வெளிப்பாகம் வரைஞ்சி விட்டு தான் கட் பண்ண போகிறேன், தச்சுட்டு தான் கட் பண்ண போகிறேன். இப்போ இது இந்த உயரம் வந்து ஆறு வச்சுருக்கேன். ஆறு இது வந்து ரெண்டரை எடுத்திருக்கேன். ஆறு வச்சு நான் இப்போ எப்பவும் போல் இப்போ வந்து தனித்தனியாக தான் வரைய போகிறேன். ஏன்னா அதே மெஷர் பண்ணி வரையலான்னு இருக்கேன். இந்த வரைஞ்சி விட்டுட்டேன். இது எல்லாமே வரைஞ்சி அது மேலே ஒரு தையல் போட்டுட்டு தான் அடுத்து ஜாயின் பண்ணுறது என்னதோ பண்ண போகிறேன். இது வந்து இந்த சைடு வந்துட்டு நம்ம கயிறு விடுறது. இனி இதை அந்த சைடு வச்சுட்டு பண்ண போகிறேன். அப்புறம் இதுலேயுமே அதிகம் அளவு இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் லைட்டாக சின்ன சின்ன சுருக்கு வச்சுட்டு அதை ஜாயிண்ட் பண்ணும்போது எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி பண்ண போகிறேன்.
தைச்சிட்டேன். இனி வந்து கட் பண்ணி இதெல்லாம் கட் பண்ண மாட்டேன், இந்த வளைவை மட்டும் கட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது எல்லாமே பண்ண போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ரெடிமேட் தையலில் வந்து இதில் கிராஸ் பீஸ் வச்சு இப்படி மடக்கி வச்சு இருக்காங்க. வச்சு அடுத்து நமக்கு ஜாயிண்ட் பண்ணால் ஸ்லீவை இப்படி அடியில் வச்சு ஜாயிண்ட் பண்ணலாம். நான் வந்து நம்ம எப்பவும் போல் ப்ளவுஸுக்கெலாம் வைப்போம்ல அந்த மாதிரி ஜாயிண்ட் பண்ணலான் இருக்கேன். ஸ்லீவ் ஜாயிண்ட் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் அளக்கும்போது இந்த அளவுலாம் எவ்வளவு தேவையோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணி அளந்துக்கோங்க. நீங்கள் யாருன்னு தைக்கணும் இதேமாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்து இனி இது வரைஞ்சதெல்லாம் இனி அழிச்சி தான் விடணும். வா அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைஸு அவங்களுக்கு ஏற்றாக்கில் எடுத்தாங்கன்னா, இப்போது எல் சைஸு போட வேண்டியவங்க டபுள் எக்ஸ்எல் எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். எடுக்கும்போதே கரெக்டாக எடுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை. தைச்சி எடுத்த பிறகு இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் நம்ம ஏதாட்டும் மாடல் வைக்கணும்னா நம்ம பிடிச்ச மாதிரி ஏதாட்டும் வைக்கலாம். நான் இதில் ஒரு கல் மாதிரி வைக்கணும்னு நினச்சிருக்கேன். இந்த மாதிரி இனி இது இந்த இடுப்பு அளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அதை சின்னதாக அந்த அந்த அளவுக்கு சுருக்கி சுருக்கி தைக்க போகிறேன்னு. இதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இதை நான் பிரித்து எடுக்கும்போது இதில் அடிப்பாகத்தில் ஒரு தையல் போட்டுட்டு தான் திரும்ப அந்த பாட்டை திரும்ப தனியாக எடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து சும்மா பிரிக்கும்போது அவங்க போட்டிருப்பாங்க தையல், அது சேர்ந்து பிரித்துருவோம். அதனால நானே ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்தேன். எடுத்து தனியாக பிரித்தேன் எல்லாத்தையும். நான் இப்படி தான் வச்சு ஜாயிண்ட் பண்ண போகிறேன். இது இந்த பாவாடையில் உள்ள நல்ல பாகத்தையும் இந்த நல்ல பாகத்தையும் ஒன்றா இது இது பண்ணி இதில் ஒரு வி கட்டு போட்டிருக்கேன். போட்டு இதில் சென்டரில் வர்ற மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா இருக்குல்ல இதெல்லாம் லைட்டாக அப்படியே சின்ன சின்ன சுருக்காக வச்சு அப்படியே ஒரே தையல்லையே தைக்க போகிறேன். இதை வந்து ஜாயிண்ட் பண்ணிட்டேன், ரெண்டு பக்கமும் ஜாயிண்ட் பண்ணிட்டேன் இதை, இந்த துணியை. இனி இதில் உள்ள லூஸை வந்து இதில் ஜாய் நம்ம ஜாயிண்ட் பண்ணி தைக்கும்போதே லைட்டாக சுருக்கு வச்சு இதில் ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடிக்க இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ அவளுக்கு போட்டு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா இப்படி பண்ணுங்க, நல்லாயிருக்கு. முடிஞ்ச அளவு எடுக்கும்போதே கரெக்டாக பார்த்து எடுக்க பாருங்கள். நம்ம திரும்ப இவ்வளோ தைக்கும்போது இதுக்கு பைசா அதிகமாக வாங்க வேண்டியிருக்கும். உங்களுக்கு செலவுக்கு மிச்சமாக செலவாக தான் தெரியும். அதனால் வாங்குறவங்க எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் இந்த மாதிரி சைஸுக்கு எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை பார்த்து எடுங்க. நம்ம பெரிய சைஸ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கரெக்டாக அளந்து வெட்டி தைச்சோம்னா நல்லா அழகாக இருக்குது. இப்படியே பண்ணுங்க. நம்ம பிடிச்சு அடிக்கிறதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.